குஜராத்தின் வதோதரா மாவட்டத்தில் ஆற்றுப்பாலம் இடிந்து விழுந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினைந்தாக உயர்ந்துள்ளது. பத்ரா நகருக்கு அருகிலுள்ள காம்ப்ரா கிராமத்திற்கு அருகே நாற்பது ஆண்டுகள் பழமையான பாலத்தின் ஒரு பகுதி நேற்று இடிந்து விழுந்ததில் பல வாகனங்கள் மகிசாகர் ஆற்றில் மூழ்கின. இதில் பலர் உயிரிழந்த நிலையில் சம்பவ இடத்தில் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மாவட்ட நிர்வாகம் மீட்புப் பணிகளை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. இதற்கிடையில் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்த முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் உத்தரவிட்டுள்ளார். தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அலகில் இது நான்கு புள்ளி நான்காக பதிவானது. ஹரியானாவின் ஜஜ்ஜாரில் காலை ஒன்பது நான்கு மணி அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. சில வினாடிகள் நீடித்த இந்த நிலநடுக்கத்தால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் ஏராளமானோர் வீடுகளிலிருந்து வெளியேறி சாலையில் குவிந்தனர். ஹரியானாவின் ரோதக் பகுதியில் நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்ததாக தேசிய நில அதிர்வு மையம் கூறியுள்ளது. இந்த பகுதி தில்லியிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தில்லி, நொய்டா, காஜியாபாத், குருகிராம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நில அதிர்வு உணரப்பட்டது என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். பொது வாழ்வில் ஈடுபட்டுள்ளவர்கள் பொது இடங்களில் கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என மத்திய அமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சாத்தூரில் நேற்று நடந்த மதிமுக கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ பேசிக் கொண்டிருந்த போது பத்திரிகையாளர்களை தொண்டர்கள் தாக்கியதாகவும் இந்த தாக்குதலில் பத்திரிகையாளர்கள் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பொது வாழ்வில் ஈடுபட்டுள்ளவர்கள் பொது இடங்களில் கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ள அமைச்சர் எல் முருகன், பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் நடைபெற காரணமான அனைவர் மீதும் காவல்துறை உடனடியாக வழக்கு பதிவு செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். திருவாரூரில் எண்ணூற்று நாற்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய முதலமைச்சர் ஸ்டாலின் நிறைவுற்ற பணிகளை தொடங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டத்தில் இன்று இரண்டாவது நாளாக கள ஆய்வு செய்த முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். அங்கு நடைபெற்ற விழாவில் எண்ணூற்று நாற்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய முதலமைச்சர் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கிறார். மேலும் பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளையும் மு க ஸ்டாலின் வழங்கினார். முன்னதாக இன்று காலை திருவாரூரில் திரண்டிருந்த மக்களிடம் கோரிக்கை மனுக்களை முதலமைச்சர் பெற்றுக் கொண்டார். தமிழ்நாட்டில் எங்கும் எதிலும் ஊழல் என்ற நிலையே நிலவுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உள்ளாட்சி மன்றங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதிக்கத்தால் சீரழிந்து மக்களின் நம்பிக்கையை கேள்விக்குள்ளாக்கியுள்ளதாக கூறியுள்ளார். மக்களிடம் வாங்கக்கூடிய வரிகளுக்கு ஏற்ப சாலை, குடிநீர், தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எதையும் மேம்படுத்தவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மதுரை மாநகராட்சியில் சொத்து வரி விதிப்பதில் மிகப்பெரிய ஊழல் முறைகேடு நடைபெற்றுள்ளதாகவும் இது தொடர்பாக முன்னாள் உதவி ஆணையர், மண்டல தலைவரின் உதவியாளர் உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமையும் போது தவறிழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
யுக்ரைன் முழுவதும் ரஷ்யா இதுவரை இல்லாத மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளது. கடந்த இரண்டு நாள் நடைபெற்ற தாக்குதலில் சுமார் எழுநூற்று இருபத்தெட்டு ட்ரோன்கள், பதிமூன்று குரூஸ் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடைபெற்றதாக யுக்ரைன் ராணுவ அமைச்சகம் தெரிவித்துள்ளது. போலந்து பெலாரஸ் எல்லையில் யுக்ரைனின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள லூட்ஸ்க் என்ற நகர் மீது நேற்றும் ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இதில் ஷாஹித் என்ற ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலில் கட்டிடங்கள் பலத்த சேதமடைந்ததாகவும் உயிரிழப்புகள் இல்லை என யுக்ரைன் ராணுவ அமைச்சகம் தெரிவித்துள்ளது. யுக்ரைன் நகரங்களின் மீது ரஷ்யா உச்சபட்ச தாக்குதலை மேற்கொண்டு வருவதாகவும் இதன் மூலம் சமாதானத்திற்கு தாங்கள் தயாராக இல்லை என்பதை ரஷ்யா உலகத்திற்கு உணர்த்தியிருப்பதாகவும் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் நூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இந்தியா இங்கிலாந்து இடையிலான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்கவுள்ளது. இங்கிலாந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி ஐந்து டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் பங்கேற்றுள்ளது. இதில் இரண்டு போட்டிகளில் விளையாடிய இந்தியா ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமநிலை வகிக்கிறது. இந்நிலையில் மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி லார்ட்ஸ் கிரிக்கெட் மைதானத்தில் இன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு தொடங்கவுள்ளது. இந்த ஆட்டத்தில் முன்னணி பந்து வீச்சாளர்கள் பும்ரா, ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஆகியோர் களமிறங்கவுள்ளனர்.